கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடுத்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். எங்கள் ராமநாத AMS நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, கண்மாய் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பன்னி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, AMS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். அமைதியா இருக்க. ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கைதட்டுங்கப்பா. ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கைதட்டுங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மேலவளவு சேகரம் கண்மாய்ப்பட்டியை சேர்ந்த பன்னி கருப்பர் கோவில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை விடைத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். எங்கள் முடூர் நந்தா காளை சேர்வை அவருடைய மருது காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு.